வணக்கம். என் பெயர் மு ஓவியா. நான் தித்திகிரிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். கதை கூறுகிறேன். பூக்களின் நகரம். ஒரு நகரத்துல ஒரு நிறைய பூக்கள் இருந்துச்சு. அந்த பூக்களுக்கு ஒரு ராணி இருந்தாங்களா. அந்த ராணி பேர் வந்து சூரியகாந்தி பூவா. ஒரு நாள் அந்த பூவுக்கு வந்துட்டு சூரியகாந்தி பூவுக்கு வந்துட்டு ஒரு நாள் ரொம்ப காய்ச்சல் கொதிச்சுச்சா. ரொம்ப கொதிச்சு அதுக்கு மருந்து வேண்டும், மருந்து வேண்டும், அவசரம் அப்படின்னாங்களாம். யார் அங்க போறீங்க மூலிகை நகரத்துக்கு அப்படின்னு கேட்டாங்களாம். செவ்வந்தி பூ தான் சொன்னுச்சா. நாங்க போறேன் அப்படின்னு சொன்னுச்சா. சரி, அதுவும் கிளம்பி போனுச்சா. அதுக்கு பாதை மறந்து போச்சா. சரியாதான் போறோமா அப்படின்னு அதுக்கு பாதை குழம்பி போச்சா. அப்புறமேட்டு நடந்து நடந்து போனுச்சா. அது அது வேற நகரத்துக்கு போயிருச்சா. அது வந்து மனிதர்களோட நகரத்துக்கு போயிருச்சா. மனிதர்களோட நகரத்துல அப்ப எங்க பார்த்தாலும் வண்ணங்களாமே இருந்துச்சா. அதுக்கு கொஞ்சம் என்ன நமக்கு இது என்ன எங்க பார்த்தாலும் வண்ணமா இருக்குது, நம்ம நகரத்துல மட்டும் எங்க பார்த்தாலும் வெள்ளையாதான் இருக்குது அப்படின்னு அது கவலைப்பட்டுச்சான். அப்புறமேட்டு ஒரு சிறுவன் வந்தானா. சிறுவன் கிட்ட ஒரு பக்கத்துல ஒரு பூ இருந்துச்சான். அந்த பூ என்ன பூ அப்படின்னு சிறுவன் கிட்ட கேட்டுச்சான். அந்த பூ வந்து செவ்வந்தி பூ அப்படின்னு சிறுவன் சொன்னானா. செவ்வந்தி பூ மஞ்சள் வண்ணம் அப்படின்னு சொன்னானா. செவ்வந்தி பூ மஞ்சள் வண்ணமா? அதுக்கு ஒண்ணுமே புரியலையா. பக்கத்துல ஒரு குளமா குளம் இருந்துச்சா. அங்க அந்த சிறுவன் கூட்டிட்டு போய் எல்லா வண்ணங்களையும் காமிச்சான். ஊதா, நீலம், கருப்பு, வெள்ளை, மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு, இது மாதிரி எல்லாம் காமிச்சானா. அந்த வண்ணங்கள் எல்லாத்தையும் அந்த பூவுக்கு வாங்கி கொடுத்தானா. வாங்கி கொடுத்தோட்டி அந்த பூ சொன்னிச்சா, சரி சரி நான் கிளம்புறேன், எனக்கு ரொம்ப லேட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுச்சு அது. அப்புறமேட்டு மீதி பூக்கள் எல்லாம் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தாங்களா. இந்த பூ எப்ப வருவான் எப்ப வருவான்னு எல்லாம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்களாம். அப்ப அந்த பூ வந்தது மருந்து கொடுத்துருச்சா. எல்லாரும் ஒவ்வொரு வண்ணம் எடுத்துக்கிட்டாங்களா. செம்பருத்தி பூ வந்து சிவப்பு எடுத்துக்கிச்சான். அப்புறம் மல்லிகை வந்து மஞ்சள் கலர் எடுத்துக்கிச்சான். ராணி கடைசியா வந்தாங்களா. ராணிக்கு ஒரு வண்ணம் கூட கிடைக்கலையா. அப்புறமேட்டு ராணி சோகமா நின்றுட்டு இருந்தாங்களா. அப்புறமேட்டு செவ்வந்தி பூ வந்து வருத்தத்தோட நின்றுட்டு இருந்துச்சா. அப்புறமேட்டு அந்த மல்லிகை பார்த்துட்டு, ராணி இந்தாங்க, எனக்கு இந்த வாசனையே போதும், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருச்சா. அப்புறமேட்டு ராணியை தடவிக்கிட்டாங்களாம். அப்புறமேட்டு ராணிக்கு காய்ச்சல் சரியா போயிருச்சா. எல்லா நகரமும் வெள்ளையா இருந்தா நல்லாவா இருக்கும்? நல்லாவே இருக்காது. ஒவ்வொரு பூக்கும் ஒவ்வொரு வண்ணம் இருந்தா தான் நல்லா இருக்கும். நன்றி.